என்ன கீதா, உன் தோட்டத்துக்கு தான் கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு இடத்துக்கு சர்ப்ரைஸா கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு வந்தியாக்கும்? ஆமா புஷ்பாக்கா. வீட்லயே சும்மா இருக்க ஒரு மாதிரி இருக்கு. சரி, நம்ம தான் சுற்றுலாவுக்கெல்லாம் போயிட்டு வந்த பிறகு தோட்டத்தை வந்து பார்க்கவே இல்லையா, அதான் காயெல்லாம் எப்படி கிடக்குன்னு பார்த்துட்டு போலான்னு தான் வந்து உங்களை கூப்பிட்டேன்க்கா. காய்கறி எல்லாம் நிறைய காய்ச்சி தானே கிடக்குது, ஏதாவது வியாபாரிகிட்ட கொடுக்க கூடாதா? மொத்தமா கொடுத்தியனா உனக்கு ஒரு லாபம் கிடைக்கலையா கீதா? ஆமாக்கா, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். யாராவது வியாபாரி தெரிஞ்சா சொல்லுங்கனாக்கா, மொத்தமா எல்லாத்தையும் கொடுத்துடலாம். இல்லனா அங்க இங்க மீன் வாங்கிட்டு போறவள ஒவ்வொன்னா வந்து தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சிருவாளுவக்கா. அதென்னமோ உள்ளதுதான் கீதா, நீ கொஞ்சம் அலர்ட்டா இருந்துக்க. யாரையும் தோட்டத்துக்குள்ள இறங்க விட்டுறாத, புரியுதா? அதனால தானக்கா நம்ம டூருக்கு போகும்போது தோட்டத்தை பாத்துறதுக்காக நம்ம ஃபாத்திமாக்காவுக்கு தெரியாம சரஸ்வதி பாட்டிக்கிட்டையும் சரஸ்வதி பாட்டிக்கு தெரியாம பாத்திமாக்கா கிட்டையும் ரெண்டு வாட்டியும் மாறி மாறி பார்த்துடுங்கன்னு சொன்னேன். அப்படியா? ரெண்டு பேர்கிட்டயுமே ஒரே டயலாக்கா தான் சொல்லியிருந்தேன், உங்களை நம்பி தான் விட்டுட்டு போறேன்னு. பாத்தியெல்லாம் மாத்தி மாத்தி நல்லா பார்த்ததால தோட்டம் தோட்டமா இருக்கு. இல்லைன்னா அதுல ஒரு காய் மிஞ்சிருக்குமாக்கா? சொல்லுங்களா. ஆமா, அது என்னமோ கரெக்டு தான் கீதா. சூப்பர் பிளானா தான் சொல்லிருக்கியா. ஏ புஷ்பா, ஏ கீதா, என்ன பாத்திமா கூப்பிடியா? ஆ என்னக்கா? ஏ இங்க வாங்கம்மா, இங்க வாங்க. ஆ என்ன வாரம் நம்ம வந்ததை இவ எப்படி கீதா பார்த்தா? பின்னாடி வந்திருப்பாளோ தெரியலையேக்கா. வாங்க, என்ன ஏதுன்னு போய் கேப்போம். என்னம்மா விடிய காலமா வந்திய? நான் எங்க அம்மையை விட்டு போயிட்டு இன்னைக்கு இப்பதான் வந்தேன். நேத்து சாயங்காலம் போல போனேன் பாத்துக்க. ஆ அப்படியா? என்ன பாத்திமா ஒரு இது இல்லாம சொல்லியா? உன்கிட்ட தானே அவ தோட்டத்தை பாத்துக்க சொன்னா, நீ உங்க அம்மைக்கு விட்டு போறேன்னு சொன்னியா? இருக்கி அவ சும்மா இருந்தாலும் இவ ஏத்தி விடியா, உடனே அவளும் தையத்தா தையத்தால குதிப்பா. அது இல்லம்மா கீதா, நான் இங்க விசாரிச்சதுல சொன்னாவ நீங்க தான் கிளம்பி வந்துட்டு இருக்குதுன்னு சொன்னாவ. அதனாலதான் நான் சாயங்காலம் போனேன். அப்ப நான் சரஸ்வதி கிட்ட சொல்லிட்டு தானே போனேன். சரஸ்வதி அக்கா பாத்திருப்பாவளே. ஓ அப்படியாக்கா, எனக்கு எந்த தகவலுமே சொல்லலக்கா, அதனால தான் சொன்னேன். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுக்கா, தோட்டத்தை ரொம்பவே அழகா பாத்திருக்கீங்கக்கா. நம்ம முருங்கைக்காய் பறிச்சதெல்லாம் கிளைய சொல்லி கொடுத்தாளா என்னன்னு தெரியலையே, சும்மா ஒரு பிட்டை போட்டு பார்ப்போம். இதா தோட்டம் ஃபுல்லா போய் பாத்தியா? எல்லாம் நீ விட்டுட்டு போற மாதிரி அப்படியே இருக்கா இப்படி? ஆ எல்லாம் அப்படி அப்படிதான்க்கா இருக்கு. ஆ நான் சொல்றேன்னு சொல்லாதம்மா, நீ என்ன நம்பி சொல்லிட்டு போனதால நான் சொல்லி. சரஸ்வதி பாட்டி இருக்காவ இல்லையா, அவிய ஒரு 2 நாள் கடைக்கு போய் மீன் வாங்கிட்டு அங்கதான் வந்து முருங்கைக்காயெல்லாம் பறிச்சாவ பார்த்துக்க, நான் பார்த்தேன், அதனால தான் சொல்லி. சரி விடுங்கக்கா, பின்ன தோட்டத்தை பார்த்துக்கிட்டாங்க இல்லையா, ரெண்டு முருங்கைக்காய் தானே விடுங்க.
ஆ, நான் உன்கிட்ட சொல்லி தரணும்னு சொல்லல கீதா. நீ என்கிட்ட சொன்னதால நான் சொல்லியேன் பாத்துக்க. மற்றபடி எல்லாம் அப்படியே இருக்குல்லம்மா? ஆமா ஆமா, எல்லாம் அழகா தான்க்கா பார்த்துருக்கீங்க. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இப்போ நான் எதுக்கு கூப்பிட்டேன்னா, வசந்திக வீட்டில் மாமியாருக்கு மருமகளுக்கு செமத்திக்கு சண்டையாக அறிஞ்சியா? சண்டையா? ஏ, டூருக்கு போயிட்டு காலையில தானே வந்திருந்து மதியத்துக்குள்ள சண்டை போட்டாச்சாக்க? அட ஆமாம்மா, உங்க வீட்டு எங்க வீட்டு சண்டையா உலகமாக சண்டை. கலவிய மாறி மாறி இவ்வளோ ரெண்டு பேரும் மருமகளை பேசி கலவி கோவப்பட்டு சொத்தை பிரிக்கணும்னு போய் அவளை நான் உங்க வீட்டுல இருந்து கிளம்பிடுவோன்னு மிரட்ட பெரிய சண்டையாகி போச்சு. என்னக்கா அப்படியே சொல்றீங்க? செல்வாவுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? செல்வாவுக்கு ஒன்றும் ஆகலையே? ஐயே, கலவிக மூணு ரெண்டு பேரும் அமைதியாக தான் நிக்கணுவ. மருமூளை ரெண்டு பேரும் தான் ஓவரா துள்ளிக்கிட்டு இருக்கியாமா. அப்படியா? செல்வாவை பார்த்து என்ன ஏதுன்னு விசாரிக்கணுமே. நீ விசாரிக்கும் போது நான் சொன்ன இடத்துல ஒன்றும் கேட்டாத கீதா. ஏன்னா செல்வா என்கிட்ட நல்லா பேசுவான் பார்த்துக்க, அதனால தான் சொல்லி கேட்டாத. ஆ சரிக்கா, நான் அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். சரி கீதா, சீக்கிரமா போகணும்னு சொன்னாலே கிளம்புவோமா எப்படி? ம் சரிக்கா, கிளம்பலாம். பாத்திமாக்கா, ஈவினிங் பார்ப்போம். ஆ சரி சரி. அவ 2 நிமிஷம் நம்மகிட்ட நின்று பேசினாலும் இவ பேசா விடியா என்ன பாடுபடுத்தி எழுதிட்டு போறாமா. கீதா, சாயங்காலம் கடைகளுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கு, நீ வரியா எப்படி? போகும்போது சொல்லுங்கக்கா, நானும் வரேன். ஆ கண்டிப்பா. அவ 4 தக்காளி கொடுப்பானே அவளுக்கு பின்னாடியே திரியா வாதையும் பிடிச்சுக்கிட்டு. ச்சே, இந்த காலத்துல பின்ன என்ன, இப்படிப்பட்டவளுக்கு தான் வாழ்வு. என்னம்மா நீ இங்க நிக்கிய? ஏன்?
என் மாமியார் எங்கேயாவது பாத்தீங்களா எப்படி? வீட்டுக்கு வரவே இல்லை.
ஓ மாமியாரையா ஒரு 10 மணி வாக்குல பாத்திமா வீட்டு பக்கத்துல பார்த்தனே. அதுக்கப்புறம் நான் இன்னும் பார்க்கலையேம்மா. ஏன் என்னாச்சுமா?
காலையில எழும்பி வீட்டுல இருந்து போனது இன்னும் வந்து சேரல. எங்க தான் போறாவளோ எடிக்காவளோன்னு தெரியல. கண்டா ஒண்ணு வர சொல்லுங்கண்ணா.
ஆ சரி பிள்ளை, நீ போ, நம்ம மாமியார் வந்தா வர சொல்லி.
எல்லா இடமும் நம்ம தேடணும். கடைசி இவங்க வந்தோன்னா அது தர இது தரலன்னு ஏத்தி விடணும். வர சொல்லிருங்க.
ஆ ஆ கண்டிப்பா சொல்லியம்மா. ஏய் அம்மா, பக்கத்து வீட்டுக்காரி என்கிட்டயே இந்த நிலை நின்று குதிச்சுக்கிட்டு போறா. வீட்டில் சொந்த மாமியார்கிட்ட அப்ப என்ன நிலை நிப்பாம்மா? பாவம்தான் அந்த அக்கா, இவகிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பாடுபடுதோ. எங்கேயாவது கண்டா சொல்லணும், பையன் அந்த அக்கால காப்பாத்தி விடுவோம். இது என்ன இங்க தனியா நின்று புலம்பிட்டு இருக்கு? என்னக்கா தனியா நின்று யார்கிட்ட பேசுறிய? ஐயே கீதாவா? கீதா, புஷ்பா, டூருக்கு போயிட்டு வந்திய காலையில நான் உங்களை பார்க்கவே இல்லை பிள்ளை. எப்படி டூர் எல்லாம்? நல்லா போச்சு. நல்லா இருந்துச்சுக்கா. நீங்க எல்லாம் வந்திருந்தா இன்னும் ஜாலியா இருந்திருக்கும். ஆமா ஆமா, நாங்களும் அடுத்த டூருக்கு போலான்னு தான் பிளானை போட்டுட்டு இருக்கோம். ஆமா, இது தோட்டத்தை போய் பாத்தியா எடுத்தியா எப்படிமா? சூப்பர்க்கா, தோட்டத்தை போய் பார்த்தேன். ரொம்பவே அழகா நீட்டா வச்சிருக்கீங்கக்கா. நான் இருந்தா கூட இப்படி பண்ணி வச்சிருப்பேனான்னு தெரியல, அவ்வளவு அழகா இருந்துக்கா. அப்புறம் ஒன்னே ஒண்ணுமா, நீ கேட்காத மனசுக்குள்ள வச்சுக்க. 2 நாள் போல ஃபாத்திமா இருக்கா இல்லையா, மீன் கடை போயிட்டு வரும்போது தக்காளியும் பச்சை மிளகும் உன் வலையிலேருந்து பறிச்சாமா. இது என்ன, அவ இவ முருங்கைக்காய் பறிச்சான்னு சொல்லி, இவ என்ன அவ தக்காளி பறிச்சான்னு சொல்லியா? ஓ அப்படியா, சரி விடுங்கக்கா, 2 நாள் தானே. ஆ, நீ எவ்வளோ பெருந்தன்மையா விடுங்கன்னு சொல்லியா. நல்ல நேரம் நான் கண்டதால ரெண்டோட போச்சு. அவளுக பிளானு எல்லாம் பறிச்சு மீன் கடையில் வச்சு வித்துடலானியாக நினைச்சிட்டு இருந்திருக்கா. ஆ, அப்புறம் நான் தான் சொன்னேன், ஆ அவ என்கிட்ட தான் பார்க்க சொல்லியிருக்கியா, அதனால நான் தான் பார்த்துக்கிடுவேன்னு சொன்னேன் பார்த்துக்க.
அப்படியாக்கா? ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டீங்கக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ஐயே, thanks எல்லாம் எதுக்கு, விடு, நமக்குள்ள எதுக்குமா thanks. இங்க அவளுக்கு வீடு இருக்கு இல்லையா, வசந்தி. வசந்தி.
ஆமாக்கா.
வசந்திக வீட்டில் மாமியாருக்கு மருமகளுக்கும் சண்டையாம், கேள்விப்பட்டியா?
ஐயே, நான் இன்னும் கேள்விப்படலக்கா. உள்ளதா?
ஆமாம்மா, உள்ளதுதான். ஒரே சண்டையாம். மாமியார் பாவம் பார்த்துக்க. அந்த மருமகளும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன நிலை நின்று இருக்காளுவ. இதுல இந்த உமா வேற வாயில்லா பூச்சி மாதிரி இருப்பா. அவ எப்படி பேசியா தெரியுமா?
உமா ஓவரா தான் பேசுவாக்கா, அது எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப லாஸ்ட் என்ன முடிவாச்சான்?
சாயங்காலம் தான் சமாதானம் பேச தங்கச்சியார வீட்டுக்கு போறாவலாமா சொல்லிக்கிட்டாவ. நமக்கெல்லாம் அது கரெக்டா தெரியல பாத்துக்க. கரெக்டா தெரியல கரெக்டா தெரியலன்னு சொல்லிட்டு இவ்வளோ நியூஸ் அழகா தெரிஞ்சு வச்சுக்கிறியே, உங்களுக்கா கரெக்டா தெரியலக்கா? எனக்கு ஒரு சில விஷயம்தாம்மா தெரியும், சிலவியல மாதிரி எல்லாம் நான் கேட்க மாட்டேன் பாத்துக்க. அதனால தான் சொல்லியம்மா.
சரி சரிக்கா, விடுங்க, அவங்க ஏதோ சொல்றாங்க, அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க. சரிக்கா.
சரி சரி, பின்ன நான் கிளம்பி. என்ன கீதா, கவனிச்சியா எப்படி? இவங்க பறிச்சாவன்னு சொல்லிட்டு ஃபாத்திமா சொல்லியா, ஃபாத்திமா பறிச்சான்னு இவங்க சொல்லியாவ, ரெண்டு பேர்ல யார நம்ப?
சரி விடுங்கக்கா, நிறைய கிடந்ததால ரெண்டு மூணு பறிச்சிருப்பாவ, இதெல்லாம் பெருசாக்கலாமா, விடுங்க. ஐயே கீதா, நீ என்ன விவரம் தெரியாம இருக்கா?
இந்த காலத்துல யாரையுமே ஈஸியா நம்பாத, அதுவும் இவங்கள மாதிரிப்பட்ட ஆட்களை நம்பவே நம்பாத. நீ கஷ்டப்பட்டு எல்லாம் ரெடியாக்குவா, அவங்க அவிச்சு தின்னவா.
சரி விடுங்கக்கா, என்ன நிறையவா எடுத்துட்டாங்க, தேவைக்கு தானே எடுத்தாங்க, வேஸ்ட் ஆக்குனாங்க. விடுங்க விடுங்க, நம்ம முதல்ல அங்க வசந்தி அக்கா வீட்டுல என்ன பிரச்சனைன்னு போய் கரெக்டா தெரிஞ்சுப்போம்.
சரி சரி. எதையாவது சொல்லி இவளையும் பாத்திமாவையும் பேச விடாம ஆக்கலான்னு பார்த்தா இப்படி சொல்லிக்கிட்டு போறா. தேவை பறிச்சாவலாம் தேவைக்கு. என்கிட்ட மட்டும் ஒரு விஷயம் தேவையில்லாம நல்ல வாயை நீட்டுவா, ஆனா அடுத்தவங்கள்ட்டனா ஒன்றும் சொல்ல மாட்டா. இவ ஒரு தொட நடுங்கி. அடுத்த கட்டு கதையை கேட்க போயாச்சு. இனி இவ்வளோ கூட ஜாலரா தட்டிட்டு நம்மளும் போக வேண்டியது. ச்சே.
புஷ்பாக்கா வரீங்களா எப்படி?
ஆ, இந்த வரேன் கீதா. இப்படியே வாழ்நாள் ஃபுல்லாக இவ்வளோ கூட சிங்கி தட்டிட்டே தெரிய வேண்டியதா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.